முன்னொரு காலத்துல ராஜன் அப்படின்னு ஒரு இளைஞன், அவனுக்கு வீடியோக்களை உருவாக்குறதுல ரொம்ப ஆர்வம் இருந்தது. அவனும் நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் சின்ன சின்ன வீடியோக்களை உருவாக்கிட்டே இருந்தான். நாள் செல்ல செல்ல இன்னும் நல்ல வீடியோக்களை உருவாக்கணும், நல்ல நல்ல வீடியோக்களை உருவாக்கணும் அப்படின்னு நிறைய நேரத்தை செலவு செஞ்சு வீடியோ எடிட் பண்ணணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு தூக்கத்தை எல்லாம் குறைச்சுக்கிட்டு ரொம்ப ஆர்வமா வீடியோக்களை தயாரிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி செஞ்சு செஞ்சு ராஜன் அவனாவே நிறைய டெக்னிக்குகளை கத்துக்கிட்டான். ஒரு நாள் நாம தயாரிச்ச வீடியோக்களை யூடியூப்ல போட்டா என்ன அப்படின்னு யோசிச்சான். சரின்னு ஒரு முடிவெடுத்து கூகுள்ல ஒரு அக்கவுண்ட கிரியேட் பண்ணி யூடியூபில லாகின் பண்ணிட்டான். அவனோட ஆசையெல்லாம் நாம தயாரிச்ச விதம் விதமான வீடியோக்களை யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுதான். ஆனா ராஜன் எவ்வளவு வீடியோ போட்டாலும் வாசகர்களோட கவனத்தை ஈர்க்க முடியல. எவ்வளவோ முயற்சி செஞ்சு முட்டி மோதி பார்த்தும் சாதகமா எதுவும் நடக்கல. தேவையான ஈர்ப்புகளை பெறவே முடியல. அதனால ராஜன் என்னடா இப்படி ஆகுதே அப்படின்னு வருத்தப்பட்டு சோர்வடைஞ்சு போனான். இப்படியே கொஞ்ச நாள் ஒரு உற்சாகம் இல்லாம போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் ராஜன் பர்ச்சேஸுக்கு போன ஒரு கடையில இருந்த போஸ்டர் ராஜனோட வாழ்க்கைய மாத்தப் போகுதுன்னு ராஜனுக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனா அது நடந்தது. அந்த கடையிலிருந்த ஒரு வாசகம் அதுக்கு காரணமா இருந்துச்சு. சரி, ராஜனோட வாழ்க்கைய மாத்துன அந்த வாசகம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்குது இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த வாசகம், வெற்றி இறுதியானது அல்ல, தோல்வி ஆபத்தானது அல்ல, தொடர்வதற்கான தைரியம்தான் முக்கியம். இந்த வாசகத்தை எப்பவும் மாதிரி சாதாரணமா படிச்சுட்டு திரும்பும்போது ராஜனோட மூளைக்குள்ள ஏதோ ஒரு ஒளி பரவுச்சு. யாரோ நமக்காகவே சொன்ன வார்த்தை மாதிரி இருந்துச்சு. அப்பதான் மோட்டிவேஷன், ஊக்கப்படுத்துறது, உற்சாகப்படுத்துறது, தனக்குத்தானே உற்சாகப்படுத்திக்கிறது அப்படிங்கிற உண்மைகள் புலப்பட்டுச்சு. அதனால ராஜன் ஒரு புதுப்பிறவி எடுத்த மாதிரி ஒரு உற்சாகத்துக்குள்ள வந்தான். இனி எனக்கு தேவையான சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிற வரையில நான் நல்ல நல்ல பயனுள்ள வீடியோக்களை யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தன்னோட ஆழ்ந்த மனசுல சொல்லிக்கிட்டான். வீடியோக்களை தயாரிக்க தெரிஞ்சா மட்டும் பத்தாது, தயாரிக்கிற அந்த வீடியோக்கள் அத பாக்குறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கறத உணர்ந்து நம்ம தயாரிப்புகள் இருந்துச்சுன்னா நாம நினைச்சத சாதிக்கலாம் அப்படின்னு உணர்ந்தான். அதுக்கேத்த மாதிரி வீடியோ தயாரிச்சு யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருந்தான். அதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வியூவர்ஸ் அதிகமாகிறத பார்த்தான். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வியூவர்ஸ் எதை போய் பாக்குறாங்கன்னு கவனிச்சான். ராஜனோட மண்டையில ஒரு தெளிவு பொறந்துச்சு. போக வேண்டிய பாதையில வெளிச்சம் தெரிஞ்சுச்சு. விடா தொடர்ச்சி முக்கியம்னு எண்ணங்கள் உணர்ந்துச்சு.
தொலைநோக்கு பார்வைங்கிற கண்ணு திறந்துச்சு. அடுத்தது பயணத்தை எப்படி தொடரணும் அப்படின்னும் புரிஞ்சுச்சு. நாட்கள் நகர நகர ராஜனோட சேனல் வளர்ந்துட்டே போச்சு. இப்போ ராஜன் ஒரு வெற்றிகரமான யூடியூபர் ஆயிட்டாரு. ஆனா முக்கியமான ஒரு செய்திய நல்லா கவனிங்க. வெற்றிங்கிறது வெறும் எண்களை பற்றியதல்ல அப்படிங்கறத ராஜன் கத்துக்கிட்டாரு. கடினமா இருக்கிறப்போ கூட தொடர்ந்து போற தைரியம் இருக்கணும், அதுதான் வெற்றி. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ராஜன் வெற்றிங்கிறது ஒரு லட்சம் வாசகர்கள் அடைஞ்சதல்ல, ஆரம்பத்துல தடைகள் வந்தப்பவும் தொடர்ந்து பயணிக்கிற தைரியத்தை பெற்றார் இல்லையா, அதுதான் வெற்றி. ராஜனோட தொடர்ந்த பயணத்துக்கு தூண்டுதலாக இருந்த அந்த வாசகம் கண்ணுல படலன்னா ராஜன் யூடியூப் பயணத்தை நிரந்தரமா கைவிட்டிருக்கலாம். ஆக நீங்களும் ராஜன் மாதிரி ஆவலோட சில காரியங்களை தொடங்கி அதுல தடங்கல் வந்துச்சுன்னா வருத்தப்பட்டு வெளியேறாதீங்க. அப்புறம் வெளியேறதே ஒரு பழக்கமா போயிருச்சுன்னா எல்லா வெற்றிகளையும் விட்டுட்டு வெளியே போயிருவீங்க. தொடர்ந்து பயணிச்சு வாழ்க்கையில நிறைய சாதனை செய்யுங்க. உங்களால கண்டிப்பா முடியும். நன்றி நண்பர்களே. நாம நம்ம வாழ்க்கைய இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு யோசிச்சுட்டு எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்போம். இனி நாம எப்படி வாழணும்னு நினைச்சமோ அப்படியே வாழ்றதுக்கு குறுக்கே நிக்கிற தடைகளையெல்லாம் தைரியா தகர்த்துட்டு முன்னோக்கி முன்னேறி போகலாம். வாங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, பெல் ஐகான்ன கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மத்தவங்களுக்கும் பாஸ் பண்ணி விடுங்க. இதுவரை என்னை தொடர்ந்த உங்களுக்கு நன்றிகள் பல.